ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் தள்ளி நின்றாலும் கருங்காலி உணர்த்தும் அறிகுறி நீங்களும் அணிந்திருக்கீங்களா? அந்த காலத்தில் கருங்காலி மரத்தில் என்னென்ன செய்திருக்கிறார்கள் தெரியுமா? முக்கியமாக கருங்காலி மரத்தின் 1 கிலோமீட்டர் தூரத்தில் தள்ளி நின்றால் கூட மனிதருக்கு உணர்த்தும் அறிகுறியை பாருங்க. கருங்காலி மரம் அதன் வலிமை மற்றும் நீடித்த தன்மை பல்லாண்டுகள் அழுக்காமல் நிலைக்கும் இந்த மரப்பொருள் கோவில் கதவுகள், ரத சக்கரங்கள், அரியணைகள், விக்கிரக மேடைகள் போன்ற புனித மற்றும் முக்கியமான இடங்களில் பயன்படுகிறது. இதன் அடர்த்தியான திண்மையும் பளபளப்பான தோற்றமும் அது அமைக்கப்படும் இடத்திற்கு இயற்கையான அழகையும் பெருமையையும் அளிக்கிறது. கருங்காலி மரம் வளரும் இடம் ஆன்மீக ஆற்றல் நிறைந்ததாக கருதப்படுகிறது. வீட்டு தோட்டத்தில் அல்லது நிலத்தில் இதை நட்டால் அந்த இடம் புனிதமானதாக மாறி தீய ஆற்றல்கள் விலகும் என நம்பப்படுகிறது. மர நிழலில் அமர்ந்தால் மனம் தெளிவடைந்து அமைதி ஏற்படும். இதனால் கிராமங்களில் ஆலோசனைகள், சடங்குகள், யாத்திரை ஓய்வுகள் போன்றவை இதன் கீழ் நடைபெறும் பழக்கம் உள்ளது. இந்த மரம் எந்தவிதமான காலநிலை மாற்றத்திலும் பூச்சி தொல்லையிலும் ஈரப்பதத்திலும் பாதிக்கப்படாதது. அதனால் ஆலயங்களில் யாக வேதிகள், பலிபீடங்கள், திருவாசக பெட்டிகள், விக்கிரக மேடைகள் அனைத்தும் கருங்காலி மரத்தில் உருவாக்கப்படுகின்றன. மரப்பொருளின் வலிமையும் நீண்ட ஆயுளும் இதனை அரிய மரமாக்குகின்றன. கருங்காலி மரத்தின் இலை, பட்டை, பூக்கள் ஆகியவை மருத்துவ குணம் கொண்டவை. சித்த மற்றும் ஆயுர்வேதத்தில் இதன் பட்டை பொடியாக்கி மூட்டு வலி, தோல் நோய், உடல் வீக்கம், இரத்த குறைபாடு போன்றவற்றிற்கு மருந்தாக பயன்படுத்தப்படுகிறது. இலைகள் கொசுக்களை விரட்டும் தன்மையுடையதால் கிராமங்களில் இதை வீடுகளில் தொங்கவிட்டு இயற்கை பூச்சி விரட்டி போல பயன்படுத்துகிறார்கள். கருங்காலி அணிகலன்களும் பெரும் ஆன்மீக மற்றும் உடல்நல நன்மைகள் தருவதாக நம்பப்படுகிறது. இதை அணிவதால் உடலில் இருக்கும் தீய ஆற்றல் குறைந்து மன அமைதி ஏற்படும். நவகிரக தோஷங்கள் குறைந்து அதிர்ஷ்டம் மேம்படும் என்று பலர் கூறுகின்றனர். மேலும் இதன் இயற்கை ஆற்றல் உடல் நோய் எதிர்ப்பு சக்தியை உயர்த்தி மன அழுத்தத்தை குறைக்க உதவுகிறது. இந்த மரம் விஷ்ணுவுக்கும் சிவபெருமானுக்கும் மிகவும் உகந்ததாக கருதப்படுகிறது. விஷ்ணு கோவில்களில் சிம்மாசனங்கள், சிவாலயங்களில் யாக வேதிகள், கதவுகள், அர்ச்சனை பெட்டிகள் ஆகியவை கருங்காலியில் செய்யப்படுகின்றன. தெய்வீக ஆற்றலை ஈர்க்கும் திறன் கொண்டதாக பக்தர்கள் நம்புவதால் கருங்காலி அணிகலன்களும் பக்தி மற்றும் பாதுகாப்பின் அடையாளமாக அணியப்படுகின்றன. இயற்கை, ஆன்மீகம், மருத்துவம், பாதுகாப்பு என பல பரிமாணங்களில் கருங்காலி மரமும் அதில் செய்யப்பட்ட பொருட்களும் மிகுந்த நன்மைகளை அளிக்கின்றன. வீட்டில் இந்த மரத்தை வளர்ப்பதும் கருங்காலி அணிவதும் ஒரே நேரத்தில் சுற்றுச்சூழல் பாதுகாப்புக்கும் உடல் மனம் ஆரோக்கியத்திற்கும் ஆன்மீக முன்னேற்றத்திற்கும் வழிவகுக்கும் ஒரு அரிய பழக்கமாகும்.